நொபேல் சமாதான பரிசு இது என்ன கிள்ளுக்கீரையா? தாம் விரும்பியபடி இன்னொருவருக்கு கையளிப்பதற்கு? இதனைத்தான் செய்திருக்கின்றார் வெனிசுலா நாட்டின் எதிர்க்கட்சித் தலைவர் மரியா கொரினா மச்சாடோ. இன்று வியாழக்கிழமை அமெரிக்க ஜனாதிபதியை சந்தித்த போது தனக்கு கிடைத்த நோபல் பரிசை அவருக்கு தாரை வார்த்திருக்கின்றார். இது எப்படி சாத்தியம்? இதன் பின்னால் உள்ள விடயங்களை ஆராய்கின்றது இன்றைய பதிவு.
ஒரு நோபல் பரிசு இன்னொருத்தருக்கு கொடுக்க முடியுமா? நீங்களே யோசிச்சு பாருங்க. சமீபத்துல வெனிசுவேலா தலைவர் ஒருத்தர் இத செஞ்சப்போ உலகமே இத பத்தி தான் பேசிட்டு இருந்துச்சு. உண்மையிலேயே இது முடியுமா முடியாதா? வாங்க, இத பத்தி தான் நாம இப்போ பார்க்க போறோம்.
அதாவது நோபல் பரிசு ஜெயிச்ச ஒருத்தர் அந்த கௌரவத்தையே இன்னொருத்தருக்கு தாரவார்த்து கொடுக்க முடியுமா? இந்த ஒரு கேள்விதான் சமீபத்துல பெரிய விவாதத்தையே கிளப்பி விட்டுருக்கு. சரி, இதுக்கு உண்மையான பதில் என்னன்னு இப்ப பார்க்கலாம்.
இந்த எல்லா விவாதத்துக்கும் ஆரம்ப புள்ளி எது தெரியுமா? இந்த ஒரு அறிவிப்பு தான். வெனிசுலாவோட எதிர்க்கட்சி தலைவர் மரியா கொரினா மச்சாடோ ஜான்வரி 16, 2026ல தனக்கு கிடைச்ச நோபல் பதக்கத்தை டொனால்ட் ட்ரம்ப்க்கு கொடுக்க போறதா சொன்னாங்க. இதுக்கு அவங்க சொன்ன காரணம் ஒரு நன்றியோட அடையாளம் தான் அப்படின்னு. ஆனா பாருங்க, இந்த ஒரு சின்ன செயல் உலக அளவுல ஒரு பெரிய புயலையே கிளப்பிடுச்சு.
அப்போ உண்மையில என்னதான் நடந்துச்சு? ஒருத்தர் ஜெயிச்ச நோபல் பரிச இன்னொருத்தருக்கு அதிகாரப்பூர்வமா மாத்தி கொடுக்க முடியுமா? இந்த குழப்பத்துக்கெல்லாம் இப்போ ஒரு தெளிவான பதில பாத்திரலாம்.
பதில் ரொம்ப சிம்பிள். ஒரே வார்த்தையில சொல்லணும்னா முடியாது. ஆமாங்க, ஒரு நோபல் பரிச அதிகாரப்பூர்வமா யாருக்குமே மாத்தி கொடுக்க முடியாது. ஆனா ஏன் அப்படி? அதுக்கு பின்னாடி இருக்கிற காரணங்களை நம்ம புரிஞ்சுக்கிட்டாதான் இந்த முழு விஷயமும் நமக்கு புரியும்.
இந்த மொத்த குழப்பத்தையும் சரி பண்ண நாம ரெண்டே ரெண்டு விஷயத்துக்கு நடுவுல இருக்கிற வித்தியாசத்தை முதல்ல புரிஞ்சுக்கணும். ஒன்னு பரிசு, இன்னொன்னு பதக்கம். நீங்க நினைக்கிற மாதிரி இது ரெண்டும் ஒன்னு கிடையவே கிடையாது. சரி, இதுல என்ன பெரிய வித்தியாசம்னு கேக்குறீங்களா? பரிசு அப்படிங்கிறது நோபல் கமிட்டி கொடுக்கற ஒரு பட்டம், ஒரு அங்கீகாரம். அதை யாருக்கும் மாத்த முடியாது. ஆனா பதக்கம் அப்படிங்கிறது தங்கத்தால செஞ்ச ஒரு பொருள். அது பரிசு வாங்கினவரோட தனிப்பட்ட சொத்து. அது அவர் யாருக்கு வேணா பரிசா கொடுக்கலாம், இல்லனா விக்க கூட செய்யலாம்.
இன்னும் தெளிவா சொல்லணும்னா நோபல் லாரியேட், அதாவது நோபல் பரிசு பெற்றவர்ங்கிற அந்த பட்டம் மரியா மச்சாடோவுக்கு மட்டும்தான் சொந்தம். அது நிரந்தரம். ஒரு தடவை ஒருத்தருக்கு இந்த பட்டத்தை கொடுத்துட்டாங்கன்னா நோபல் கமிட்டியால கூட அதை திரும்ப வாங்கவோ இல்ல மாத்தவோ முடியாது, அவ்வளவுதான்.
நார்வே நோபல் கமிட்டியோட விதிகளும் இது ரொம்ப ஸ்ட்ரிக்டா சொல்லுது. பரிச மாத்த முடியாது, ஜெயிச்சவர் எப்பவுமே ஜெயிச்சவர் தான். அதனால மச்சாடோ செஞ்சது வெறும் ஒரு சிம்பாலிக் ஜெஸ்டர், அதாவது ஒரு அடையாளபூர்வமான செயல் மட்டும்தான். இதனால நோபல் சட்டமோ இல்ல சரித்திரமோ மாறிராது.
இப்போ ஒரு சுவாரஸ்யமான விஷயத்துக்கு வருவோம். இந்த நோபல் பதக்கங்களை நிஜமாவே வித்திருக்காங்க. ஆமா, நீங்க கேட்டது கரெக்ட் தான். அந்த தங்க பதக்கத்துக்கு பெரிய மார்க்கெட் வேல்யூவே இருக்கு.
ஒரு நம்பவே முடியாத தொகை, 103.5 மில்லியன் டாலர்கள். யோசிச்சு பாருங்க. 2022ல ரஷ்ய பத்திரிகையாளர் டிமிட்ரி முராடோவ் உக்ரைன்ல பாதிக்கப்பட்ட அகதி குழந்தைங்களுக்கு உதவுறதுக்காக தன்னோட நோபல் பதக்கத்தை இந்த சாதன விலைக்கு ஏலத்துல வித்தாரு. அப்பப்பா, ஒரு பதக்கத்துக்கு இவ்ளோ மதிப்பான ஆச்சரியமா இருக்குல்ல?
இது ஏதோ ஒரு தடவை நடந்த விஷயம்னு நினைச்சிராதீங்க. 2014ல ரொம்ப பிரபலமான விஞ்ஞானி ஜேம்ஸ் வாட்சன் தன்னோட நோபல் பதக்கத்தை 4 மில்லியன் டாலருக்கும் அதிகமா வித்தாரு. இந்த மாதிரி நிறைய சம்பவங்கள் நடந்திருக்கு.
சரி, இந்த பதக்கத்துக்கு ஏன் இவ்ளோ மதிப்புன்னு கேக்குறீங்களா? அதுக்கு காரணம் 1980கள்ல இருந்து இந்த பதக்கங்களை 18 கேரட் ரீசைக்கிள் பண்ணன தங்கத்துல தான் செய்றாங்க. அதனால இது வெறும் ஒரு நினைவு சின்னம் மட்டும் இல்ல, கலெக்டர்ஸ்க்கு இது ஒரு பொக்கிஷம் மாதிரி.
ஓகே, பதக்கத்தை யாருக்கு வேணா குடுக்கலான்னு புரிஞ்சுது. ஆனா மச்சரோவோட இந்த செயல் ஏன் இவ்ளோ பெரிய சர்ச்சையை கிளப்புச்சு? காரணம், இது வெறும் பதக்கத்தை பத்தின விஷயம் மட்டும் இல்ல. டொனால்ட் ட்ரம்ப் நோபல் பரிசு வாங்க தகுதியானவர் தானா அப்படிங்கிற ஒரு பெரிய விவாதத்தையும் இது ஆரம்பிச்சு வச்சது.
ட்ரம்போட ஆதரவாளர்கள் என்ன சொல்றாங்கன்னா, அவரு தன்னோட பதவி காலத்துல பெரிய பெரிய போர்களை தடுத்து நிறுத்தினாருன்னு சொல்றாங்க. அவரே கூட நான் 8 போர்களை நிறுத்தியிருக்கேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதுதான் அவங்க தரப்பு வாதம்.
ஆனா டேட்டா என்ன சொல்லுதுன்னு பார்த்தா கதை வேற மாதிரி இருக்கு. ஒரு பக்கம் போர்களை தடுத்தேன்னு சொல்றாங்க, இன்னொரு பக்கம் ஒரு குறிப்பிட்ட ஆய்வு என்ன சொல்லுதுன்னா, அவர் திரும்பவும் பதவிக்கு வந்த முதல் வருஷத்திலேயே மட்டுமே அமெரிக்கா கிட்டத்தட்ட 600 ராணுவ தாக்குதல்களை நடத்தியிருக்குதாம்.
இந்த கம்பேரிசன் இன்னுமே ஷாக்கிங்கா இருக்கு. அதாவது ட்ரம்போட ஒரே ஒரு வருஷ ஆட்சியில நடந்த தாக்குதல்களோட எண்ணிக்கை பைடனோட முழுசா 4 வருஷ ஆட்சியில நடந்த மொத்த தாக்குதல்களை விட அதிகமா. இது அவர் அமைதியை கொண்டு வந்தாரு அப்படிங்கிற வாதத்து மேல ஒரு பெரிய கேள்வி எழுப்புது இல்லையா?
பொதுவா நோபல் அமைதி பரிசு யாருக்கு கொடுப்பாங்க? ராஜதந்திரம், சண்டைகளை பேசி தீர்க்கிறது, ஆயுதங்களை குறைக்கிறது, வன்முறைய குறைக்கிறது, இந்த மாதிரி விஷயங்களுக்கு தான் பாரம்பரியமா கொடுக்கறாங்க. இந்த லிஸ்ட வச்சு பார்க்கும்போது இந்த சர்ச்சை ஏன் வந்துச்சுன்னு நமக்கே நல்லா புரியுது.
அப்போ கடைசியா என்னதான் முடிவு? இந்த அடையாளபூர்வமான செயல்கள், விவாதங்கள் எல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆனா சட்டப்படியும் சரி, அதிகாரப்பூர்வமாவும் சரி, 2026க்கான நோபல் அமைதி பரிசோட வெற்றியாளர் மரியா கொரினா மச்சாடோ மட்டும்தான். அந்த உண்மையில எந்த ஒரு மாற்றமும் கிடையாது.
சரி, கடைசியா உங்களை யோசிக்க வைக்கிற ஒரு கேள்வியோட நான் முடிச்சுக்கிறேன். ஒரு விருதுக்கு உண்மையான அர்த்தத்தை கொடுக்கறது எது? அந்த அதிகாரப்பூர்வமான பட்டமா, இல்ல அந்த பட்டத்தை வச்சு செய்யப்படுற இந்த மாதிரி அடையாளபூர்வமான ஒரு செயலா? இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
ஒரு